தினமும் ரூபாய் எழுநூறு தருவதாக கூறி புதுவையில் முன்னூறு பேரிடம் ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சம் மோசடி, சைபர் கிரைம் போலீசில் புகார். தினமும் ரூபாய் எழுநூறு தருவதாக கூறியதை நம்பி ஆன்லைன் செயலியில் முதலீடு செய்த புதுவையை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களிடம் ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வேலை, பங்குச்சந்தை முதலீட்டில் அதிக லாபம், பகுதி நேர வேலை, டிஜிட்டல் கைது, புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டுவது உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் பொதுமக்களிடம் ஆன்லைன் மோசடி கும்பல் கைவரிசை காட்டி வருகின்றது. இதனை தடுக்க போலீசார் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறார்கள். இருப்பினும் அதிக லாபம் என்றவுடன் மக்கள் சற்றும் யோசிக்காமல் தங்களிடம் உள்ள பணத்தை முதலீடு செய்து இழந்து வருகிறார்கள். அப்படியொரு சம்பவம் புதுச்சேரியில் நடந்துள்ளது. புதுவையில் பல்வேறு பகுதிகளில் லுக் என்ற செயலியில் ரூபாய் இருபத்தோராயிரத்து முன்னூறு செலுத்தினால் தினமும் ரூபாய் எழுநூறும் அவரவர் வங்கிக் கணக்கில் மூன்று மாதம் வரவு வைக்கப்படும். அதன் பின் அவர்கள் செலுத்திய ரூபாய் இருபத்தோராயிரத்து முன்னூறும் திரும்பி வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டிருந்தது. இந்த கவர்ச்சியான அறிவிப்பை நம்பி முத்தியால்பேட்டை, ரெட்டியார்பாளையம், கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் ரூபாய் அறுபத்தி மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் வரை செலுத்தினர். அதன் பின் அவர்களுக்கு ஒரு சில நாட்களே வங்கிக் கணக்கில் ரூபாய் எழுநூறு வரவு வைக்கப்பட்டது. அதன் பிறகு பணம் செலுத்தப்படவில்லை. இது குறித்து தாங்கள் முதலீடு செய்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டபோது சரியான பதில் இல்லை. இதனால் தாங்கள் மோசடி செய்யப்பட்டதை எண்ணி அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோரிடம் பணத்தை இழந்த பொதுமக்கள் புகார் அளித்தனர். அதன் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆன்லைன் மோசடி கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கட்டணம் டெய்லி புக்கு ரீட் பண்றதுக்காக ஒரு புக்கு மாரி ஒரு ரீட் பண்ணி பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் மாரி கொடுத்து எழுநூறுவா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. அப்படி கொடுக்குற மாரி ஆசை வார்த்தை தூண்டி நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண பண்ண வச்சு இந்த லுக் ஆப்ல வந்து ஏமாத்துறாங்க. இதனால வந்து பாண்டிச்சேரியில வந்து நிறைய பேர் ஏமாந்த வந்து புகார் தெரிவிக்கிற தெரிவிக்கிறாங்க. பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்னன்னா, இதே மாதிரி வந்து சோசியல் மீடியால வர்ற பார்ட் டைம் ஜாப் ஆஃபர்னா பகுதி நேர வேலைன்னா யாரும் நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஆசையை தூண்டி ஏமாத்திடுவாங்க. இதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் ஏமாந்த கம்ப்ளைண்ட் நிறைய வருது. இவங்களுக்கும் அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் தான் லுக் ஆப்னு சொல்லிட்டு அதை ஏமாந்துருக்காங்க. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை என்னன்னா, இதே மாதிரி ஏமாந்தாலும் புது புதுச்சேரி சைபர் கிரைம் வந்தா நாங்க உதவி பண்ண காத்திருக்கோம். இதே மாதிரி look app, part time job offer, அதே மாதிரி வந்து ஃபேக் ஷேர் மார்க்கெட்டு, சோசியல் மீடியால ஃபேக் ஷேர் மார்க்கெட் சுத்துது. அதுல அதே மாதிரி நீங்க அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அப்படி ஆனா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா டிமேட் அக்கௌண்ட் செபி அங்கீகாரம் உள்ள இதுல தான் நீங்க வந்து அங்கீ இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். மற்ற இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா சைபர் குற்றவாளி உங்களை ஏமாத்திடுவாங்க. இதே மாதிரி லுக் ஆப்ல வந்து ஏமாந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் நாங்க வாங்கியிருக்கோம். வேற யாருன்னா அதுல ஏமாந்துருந்தீங்கன்னா சைபர் கிரைமுக்கு வந்தீங்கன்னா நாங்க உதவி பண்ண காத்திருக்கோம். நன்றி.